வணக்கம் தமிழ் அன்பர்களே, இந்த காணொலியில் குறுந்தொகை பாடல் மூன்றின் பாடல் விளக்கத்தை காண்போம். அதற்கு முன்பு இப்பாடலின் சில தகவல்கள். வரைவு மனம், தேன் இலை தேன்கூடு, கருங்கோல் கருமையான கோல், திணை குறிஞ்சி திணை, கூற்று தலைவி கூற்று, காட்சி. தோழி தலைவனும் தலைவியும் விரைந்து மணந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறாள். அதற்கு தலைவன் மீது தலைவி கொண்டுள்ள அன்பினை தலைவனுக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று தோழி எண்ணுகிறாள். அவ்வேளை தலைவன் சிறைப்புறமாக நிற்பதைக் கண்டு தலைவனுக்கு கேட்கும்படியே அவனை தலைவியிடம் இடித்துரைக்கிறாள் தோழி. அதற்கு தலைவி கூறுபவை இப்பாடலாக அமைந்துள்ளது. தலைவி தன் தோழியிடம் தலைவனுக்கும் தலைவிக்குமான அன்பு நிலத்தினும் பெரிது, வானினும் உயர்ந்தது, கடல் அளவினும் மிகுதியானது, ஆழமானது என கூறுகிறாள். மேலும் தலைவனின் பெருமையாக தலைவி கருமையான தண்டையுடைய குறிஞ்சி பூவிலிருந்து எடுக்கப்பட்ட தேனை தேனீக்களானது பெருமளவில் தன் கூட்டில் சேகரித்து வைத்திருக்கும் அந்த நாட்டை சேர்ந்தவன் தலைவன் என்று கூறுகிறாள். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தலைவி ஏன் தேனை மிகைப்படுத்தி சொல்றாங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். என்னவா இருக்கும்? தேன் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படும். மேலும் குறிஞ்சி நில மக்களுக்கு தேன் எடுத்தல் ஒரு தொழிலாகும். எடுக்கப்பட்ட தேனை அவர்கள் பண்டமாற்றம் செய்வதன் மூலம் பெரும்பொருள் கொண்டவர்களாகவும் தற்சார்பு பொருளாதாரம் கொண்டவர்களாகவும் இருந்துள்ளனர். அன்பர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி. குறிஞ்சி எத்தனை காலத்திற்கு ஒரு முறை பூக்கும் மலர்? உங்கள் பதிலை கருத்து பேழையில் பதிவிடவும். தமிழ் இலக்கியத்தின் சிறப்பையும் பழந்தமிழர் வாழ்வியல் நெறிமுறைகளையும் அறிந்திட தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் தமிழ் செழியனுடன்.